நம்ம மகிழ்வனத்துல நேத்து வாட்டர் ஆப்பிள் பறிக்கலான்னு போயிருந்தாங்க. அங்க மரத்துல அழகா ஒரு கூடுங்க. அந்த கூடு வந்து தூக்குனாங்குருவி கூடு மாதிரி இல்லாம வேற மாதிரி இருந்ததுங்க. அதை மெதுவா எட்டி பார்க்கலான்னு பார்த்தா அதுக்குள்ளார 3 முட்டைங்க. அதுவும் ப்ளூ கலர்ல ரொம்ப அழகாங்க, ரொம்ப ஷைனிங்கா குட்டி குட்டியா சூப்பரா இருந்ததுங்க. நாங்க இது வரைக்கும் இந்த மாதிரி ப்ளூ கலர்ல முட்டையெல்லாம் பார்த்ததே இல்லைங்க. எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா போயிடுச்சு. நாங்க உங்ககிட்ட காமிக்கலாம்னு சொல்லி வீடியோ எடுத்தோங்க. அந்த வீடியோ எடுத்தது அந்த குருவிக பார்த்துட்டாங்களாட்டிருக்குங்க. ஒரு 30 அடி தூரம் இருக்குங்க. அது ஒரு எலக்ட்ரிக்கல் லைன் போகுது. அது மேல எல்லாம் நிறைய குருவிங்க உட்காந்துட்டு நாங்க முட்டையை வந்து எடுத்துட்டு போயிடுவோமோன்னு பயந்துக்கிட்டுங்க. அவங்க ரொம்ப பதட்டமா பயத்தோட அப்படியே ரொம்ப கத்த ஆரம்பிச்சிட்டாங்கங்க. அதை பார்த்தோன்னே எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அதனால நாங்க ரொம்ப அமைதியா அந்த இடத்த விட்டு வந்துட்டோங்க. ஃபியூச்சர்ல வந்து இந்த முட்டை வந்து பொரிச்சுது அப்படின்னா எங்களால வீடியோ எடுக்க முடிஞ்சா உங்ககிட்ட எல்லாம் நாங்க ஷேர் பண்றோங்க. ஆனா இது வந்து ஒரு சிலர் சொல்றாங்க மைனா முட்டைன்னு, ஒரு சிலர் தவிட்டுக்குருவி முட்டைன்னு சொல்றாங்கங்க. ஆனா எங்களுக்கு இதை எந்த ஐடியாவுமே இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா நீங்க வந்து கமெண்ட்ல சொல்லுங்கங்க. தூக்குனாங்குருவியோட கூட வந்து நான் ஏற்கனவே பழைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அதையும் நீங்க போய் பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.